வணக்கம். மகாபாரத பாத்திரங்களை பற்றி சொல்கிறப்ப அதற்கு மிகுந்த வரவேற்பு கிடைக்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த பெருமை நம்மை சேர்ந்ததுன்னு நான் கருதலை. முன்னோர்கள் செய்த அந்த பெரும் பெரும் சிந்தனைகளினுடைய வாயிலைத்தான் நம்ம இப்போ சொல்கிறோம். அதுலேயும் பாரத கதையில் வரக்கூடிய பாத்திரங்கள் எல்லாம் அப்படி ஒரு உயிர்ப்போடு திகழ்வன. இன்றைக்கும் கூட குழந்தைகளுக்கு நாம் வீரத்தை போதிக்கணும்னா பீமனுடைய பெருமையை சொல்லணும், ராமனுடைய பெருமையை ராமாயணத்தில் சொல்லணும், அனுமனுடைய வீரத்தை பற்றி சொல்லணும். அதுபோல் இளைஞர்கள் மனதில் எழுச்சி உண்டாக வேண்டுமென்றால் அபிமன்யு கதையை சொல்லணுங்க. அபிமன்யு யார் என்றால் அவன் கிருஷ்ண பரமாத்மாவனுடைய தங்கை மகன். பலராமன், கண்ணன், அந்த இரு சகோதரர்களுடைய குடும்பம். அந்த குடும்பத்திலே பிறந்த பிள்ளைதான் அபிமன்யு. கண்ணபெருமானுடைய தங்கை சுபத்திரை. அந்த சுபத்திரையை மணம் புரிகின்றான் அர்ஜுனன். அதற்கு கண்ணபெருமானும் துணை இருக்கின்றார். அப்படி அர்ஜுனன் மணம் புரிந்த அந்த சுபத்திரை கருவுற்றிருக்கிறாள். அப்படி கருவுற்றிருந்த நேரத்திலே தன் சகோதரனாகிய கண்ணபெருமானுடன் பேசிக்கொண்டிருக்கிறாள். கண்ணன் அரிய செய்திகளை எல்லாம் சொல்லுகிறார். சொல்லிக்கொண்டு வரும்போதே சக்கர வியூகம் பற்றி சொல்லுகிறார். இப்படி சக்கர வியூகத்தை சொல்லிக்கொண்டு வரும்போது சுபத்திரை சற்றே கண்ணயர உள்ளிருந்த அந்த குழந்தை உம் என்று குரல் கொடுத்து கேட்டுக்கொண்டிருந்ததாம். கருவிலே திருவுடையவர்கள் சொல்லுவோம் இல்லையா, அந்த பாத்திரம் அபிமன்யு தாங்க. சக்கர வியூகத்துக்குள்ளே போகிறத பற்றி சொல்கிறாரு. அந்த குழந்தை கேட்டுக்கிட்டே இருக்குது. உள்ளே போகிற வரைக்கும் சொல்லி முடித்த உடனே அம்மா எந்திரிச்சிட்டா. சுபத்திரை எந்திரிச்சு, அண்ணா அயர்ந்து தூங்கிட்டேங்கிறா. கண்ணன் சற்றே யோசிக்கிறார். சரி, வந்த வரைக்கும் லாபம். அந்த குழந்தை அதை பெற்றுக்கொண்டது. பூமிக்கு வந்து வளரத் தொடங்கிய பிறகு வில்வித்தையில் பெரும் வீரனாக திகழ்கிறான். அர்ஜுனுடைய மகன் என்பதோடு மட்டுமில்லை, இந்திரனுடைய பேரன் அல்லவா, அத்தகைய பெருமை மிகுந்தவன். அந்த அபிமன்யு தான் வத்சலையினுடைய கணவனாகவும் காட்டப்படுகின்றான். அபிமன்யு திருமணம் மாயா பஜார் என்றொரு படமாக கூட வந்தது. அபிமன்யு சுந்தரி என்று சங்கரதாஸ் சுவாமிகள் அற்புதமான ஒரு நாடகம் எழுதியிருக்கிறார். இந்த அபிமன்யுனுடைய பெருமைக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? அவனுடைய வில்வித்தை வீரம் என்பதோடு மட்டுமில்லை, 18 நாள் போரில் பெரும் திருப்பத்தை தந்த நாள் 13ஆம் நாள் தான். அந்த 13ஆம் நாள் போரில் சக்கர வியூகத்தை வகுக்கிறார் துரோணர். அந்த சக்கர வியூகத்திற்குள் பாண்டவர்கள் யாரும் பிரவேசிக்க முடியாது அர்ஜுனனை தவிர. ஆனால் அன்றைக்கு அர்ஜுனன் அருகில் வராதபடி அவனை வேறு பக்கம் திசை திருப்புகிறார்கள். சக்கர வியூகத்துக்குள் போகக்கூடிய ஆற்றல் யாருக்கு உண்டு என்றால் ஒரே ஒருவனுக்குத்தான் உண்டு, அவன் அபிமன்யு. அவன் அந்த சக்கர வியூகத்தை உடைக்கிறான். அப்படி அவன் உடைத்து உள்ளே செல்லுகிற போது அந்த போர் ஒரு அநியாயமான போராக நடக்கிறது. ஒரு சிறுவனை, அந்த சிறுவனுடைய மனைவி கருவுற்றிருக்கிறாள். அப்படிப்பட்ட சூழலில் போர்க்களத்தில் நின்று போராடுகிற போது துரோணரும் கர்ணனும் சகுனியும் துரியோதனனும் துச்சாதனனும் இத்தனை பேரும் சேர்ந்து கொண்டு அந்த ஒரு சிறுவனை அடிக்கிறார்கள். அவன் அத்தனை பேரையும் சமாளிக்கிறான். அவ்வளவு பேரையும் சமாளித்து அவன் போராடி கொண்டிருக்கிறான். அவனுக்கு உதவலாம் என்று வருகின்ற போது யாரையும் வரவிடாதபடி சிவமந்திரத்தை சொல்லி தடுக்கின்றான் சேத்திரதன். அப்படி தடுத்து நிறுத்தியதன் காரணமாக பாண்டவர்கள் உள்ளே வர முடியவில்லை. அர்ஜுனன் போர்க்களத்துக்குள் நுழைய முடியவில்லை. அவன் வெளியிலே போராடி கொண்டிருக்கிறான். அப்படி இருந்தபோது இந்த ஒரு பிள்ளையை அத்தனை பேருமாக சென்று வஞ்சகமாக கொள்கிறார்கள். தேர் போனது பறிபோனது கரிபோனது சிறுவன் என்று வில்லிபுத்தர் அவருடைய பாட்டை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா நடுங்கி போவோம். அப்படியே அவன் அவனுடைய தேரை நொறுக்குறாங்க. கீழே இறங்கி வாழெடுத்து சண்டை போடுறான். ஒரு கையை வெட்டி எறிறாங்க. முதல்ல ரெண்டு கையில் சக்கரத்தோடு சண்டை போடுறான். சக்கரத்தை தூக்கின கையை வெட்டி எறிகிறாங்க. பிறகு இந்த கையில் சண்டை போடுறான். பிறகு அவன் என்ன செய்கிறான், எல்லாராலும் சூழப்பட்டு கொல்லப்படுறான். கொடூரமான ஒரு கொலை. போர்க்களத்தில் வந்து யுத்தத்தில் சண்டை நடக்கலாம், கொலை நடக்கக்கூடாது. ஆனால் போர்க்களத்தில் கொலை நடந்ததுன்னு சொன்னால் அந்த கொலை அது அபிமன்யுவை அத்தனை பேரும் சேர்ந்து செய்த அந்த கொலை தான் அது. இது தாங்க முடியாத ஒரு நிகழ்வு 13ஆம் நாள் போர்ச்சருக்கம். இதை படிக்கிற போது நமக்கு அப்படியே ஒரு அதிர்ச்சி ஏற்படும். ஆனால் இந்த 13ஆம் நாள் போர் சருக்கம்தான் அந்த என்னுடைய தந்தையார் சொல்வார், 18 நாள் யுத்தம் நடந்ததென்றால் இந்த 13ஆம் நாள் போர் சருக்கம் தான் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்ததுன்னு சொல்வார். அப்படியான பெருமை அபிமன்யுக்கு உண்டு. அந்த அபிமன்யு வீரமும் விவேகமும் கொண்ட ஒரு நல்ல இளைஞன். இளைஞர்கள் இளம் வயதில் மரணமடைகிற போது சாதனைகள் செய்கிறார்கள் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு அபிமன்யு. அபிமன்யுடைய வரலாற்றில் இத்தகைய பெருமை இருக்கிறது என்பதோடு மட்டுமில்லை, இன்றைக்கும் அபிமன்யுடைய கதை பொருந்தி வருகிறது. இதைத்தான் மகாதேவி படத்தில் கண்ணதாசன் அவர்கள் ஒரு கதையாக எடுத்து வச்சிருப்பார். முதல்ல புறநானூறு வைக்கலாம்னு நினச்சாராம், அப்புறம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மானம் ஒன்றே பெரிதென கொண்டு வாழ்வது நமது சமுதாயம், அப்படின்னு அந்த பாட்டை பாட வச்சு வீரப்பா உள்ளே வருவார் பாருங்க. வந்தார் துரோணர்னு சொன்னோடனே அப்படி வீரப்பா கதவு என்ன முடிவு செய்திருக்கிறாய் மகாதேவி அப்படிம்பார். அப்போ அந்த குழந்தை கொல்லப்படுற அந்த விஷயத்தை பாரத போரோடு சேர்த்து சொல்கிறப்ப அப்படியே நம்ம கேட்டு மனம் உருகி போவோம். ஆச்சரியமாக 20ஆம் நூற்றாண்டுலையும் அது ஜெயித்து கொண்டிருக்கிறது என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு அதுதான். நல்ல சிந்தனைகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.